எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன. பொதுவாக ராகு கேதுகளுக்கு இடையிலேயே மற்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் காலசர்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ராகுவை நோக்கி மற்ற கிரகங்கள் வருது அப்படின்னா அது காலசர்ப யோகமாக 36 வயதுக்கு பிறகு அவங்களுக்கு அமையும். ஸோ இந்த காலசர்ப தோஷத்தை தாண்டி மற்ற இடங்களில் இருக்க போகும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, பொதுவாக லக்னத்தில் ராகு 7ல் கேது இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளவங்களுக்கு ஜாதகத்தில் பொதுவாக ரொம்ப முயற்சி செஞ்சு அதில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி திருமண காலகட்டத்தில் ரொம்ப லேட்டாக நடக்கிறது, இல்லை திருமணத்தில் பிரச்சனைகள், இடையூறுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த ஜாதகக்காரங்களுக்கு அமையும். லக்னத்தில் ராகு 7ல் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே லக்னத்தில் இல்லாமல் 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், 8ஆம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்னா அந்த அமைப்பு பார்த்தோம்னா உடல் நலனில் பிரச்சனை வரும், விபத்து, இழப்பு அப்படிங்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் ஒரு சேஃப்டியான நிலை இல்லை, ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்காது, அதாவது ஒரு வேலையின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறது குடும்பத்திலையும் பிரச்சனை. அந்த வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா அந்த வாக்கில் வந்து தவறுகள் நடக்கிறதுக்கு, அதாவது ஒரு விஷயம் சொன்னால் அது நடக்காத மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த ராகு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ராகு 3ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல கேது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தா தொழிலில் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி சகோதரர்களால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ராகு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கார், கேது 10ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி தாயாரோட உடல் நலனில் அதிகமாக கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே மாதிரி ராகு 5ஆம் இடத்துல கேது 11ஆம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதில் குழந்தைகள் ஏற்படுறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி அந்த இடத்துல சந்திரன் இருக்கார் அப்படின்னாலும் அதுவும் பிரச்சனை தான். ஸோ நண்பர்களால் ஏமாற்றம் ஏற்படக்கூடியது, ஏதாவது ஒரு வியாதி வர்றது, அது ரொம்ப லேட்டாக தான் குணமாகும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ராகு 5ல் 11ல் கேதுல இருக்கும்போது அமையும். அதே மாதிரி ராகு 6ல் கேது 12ல் இருக்கவங்களுக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வியாதிகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஃப்யூச்சர் அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கும், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா நோய் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அப்படிங்கிறத ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது ராகு 6 கேது 12ல் இருக்கவங்களுக்கு இருக்கும். இதுவே கேது வந்து லக்னத்திலேருந்து ராகு 7ல் இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது ஒரு முன் யோசனை அப்படிங்கக்கூடியதை நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். எதா இருந்தாலும் ஒரு முன்னாடியே யோசிச்சு வச்சுருவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தில் அவங்களுடைய பணம் அப்படிங்கிறது இழப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமணத்தில் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, திருமணம் தாமதமாகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நிச்சயமாக திருமண வாழ்வில் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராகு 8ல் கேது 2ல் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தந்தையோட சொத்துக்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்படும். அதே மாதிரி எதிரிகள் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இதுவே ராகு 9ல் கேது 3ல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அமைப்பு எப்படின்னா கொஞ்சம் பொய் சொல்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி முன்கோபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுவே ராகு 10ல் இருக்கார், கேது 11ல் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா ராகு 11ல் கேது 5ல் இருக்கும் போது அவங்களுக்கு குழந்தைகள் தொடர்பான பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அடிக்கடி பயணம் மேற்கொள்றதா இருக்கும். வாழ்க்கையோட பிற்பகுதி அப்படிங்கிறது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இதுவே ராகு 12ல் கேது 5ல் இருக்கவங்களுக்கு உடல் நலனில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வழக்கு வம்பு அப்படிங்கிறதுல பிரச்சனைகள் அதிகம் வரும். எதிரிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருப்பாங்க. அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் மேன்மை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது ஒரு எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்குள்ள திசா புத்திகளை பொறுத்து தெளிவாக பார்க்கப்படும். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கேட்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் தீர்வுகள் நிச்சயமாக கொடுக்கப்படும் ஜாதக ரீதியாக. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி.